அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். முடியில் மிளிரும் மரகத பொன் மகுடம், முதல்வியே உன்னால் மறைந்துவிடும் சங்கடம். முடியில் மிளிரும் மரகத பொன் மகுடம், முதல்வியே உன்னால் மறைந்துவிடும் சங்கடம். இடிபோல் துயரம் பொடி பொடியாய் போகும், இடிபோல் துயரம் பொடி பொடியாய் போகும். இறைவியின் தயவால் பொங்கிடுமே யோகம், இறைவி உன் தயவால் பொங்கிடுமே யோகம். முடியில் மிளிரும் மரகத பொன் மகுடம், முதல்வியே உன்னால் மறைந்துவிடும் சங்கடம். கொடியர் மேல் உன் கரம் தொடுக்கும் அம்பை, உன் கோவிலில் முழங்கும் உடுக்கை பம்பை. கொடியர் மேல் உன் கரம் தொடுக்கும் அம்பை, உன் கோவிலில் முழங்கும் உடுக்கை பம்பை. நொடியில் உன் திறம் தடுக்கும் வம்பை, நொடியில் உன் திறம் தடுக்கும் வம்பை. எம் நோயகற்றி உன் கருணை கொடுக்கும் தெம்பை, எம் நோயகற்றி உன் கருணை கொடுக்கும் தெம்பை. முடியில் மிளிரும் மரகத பொன் மகுடம், முதல்வியே உன்னால் மறைந்துவிடும் சங்கடம். விடியலை தந்தெம் வினைகளை தூற்று, விளக்கினை எங்கள் மனைகளில் ஏற்று. படிப்போம் நின்மறையை துணையாகி தேற்று, பாசத்தே நமுதை சுனையாகி ஊற்று. படிப்போம் நின்மறையை துணையாகி தேற்று, பாசத்தே நமுதை சுனையாகித்து ஊற்று. விடியலை தந்தெம் வினைகளை தூற்று, விளக்கினை எங்கள் மனைகளில் ஏற்று. படிப்போம் நின்மறையை துணையாகி தேற்று, பாசத்தே நமுதை சுனையாகி ஊற்று. முடியில் மிளிரும் மரகத பொன் மகுடம், முதல்வியே உன்னால் மறைந்துவிடும் சங்கடம். இடிபோல் துயரம் பொடி பொடியாய் போகும், இறைவி உன் தயவால் பொங்கிடுமே யோகம், இறைவி உன் தயவால் பொங்கிடுமே யோகம், இறைவி உன் தயவால் பொங்கிடுமே யோகம். நன்றி, வணக்கம்.